உடம்பு நல்லா தான் இருக்கு. அப்போ அந்த பொண்ணு சொல்றா, இல்லப்பா எனக்கு வயிறு வலி, நான் போகலன்ன உடனே சரி அப்பாவும் லீவ் போட்டு உன் கூடயே இருக்குன்னு சொல்லிட்டு அவர் போறாரு. அந்த பொண்ணும் அவங்க அம்மா மிஸ் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. வெளியில போன அவங்க அப்பா அப்பதான் அவருக்கு புரியுது அவங்க பொண்ணுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. அப்ப அவங்க அப்பா மெதுவாக அந்த பொண்ணுகிட்ட போய் உட்காந்து, என்னை மன்னிச்சிருமா, நீ ரொம்ப பெரிய பொண்ணாயிட்ட, நான் அதை கண்டுக்காம விட்டுட்டேன்னு சொல்லிட்டு, உனக்கு நடக்கிறது பீரியட்ஸு, மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நடக்கும், வயிறு வலி ரெகுலராக வரதான் செய்யும், அந்த டைம்ல இந்த மாதிரி வாட்டர் பேக் சூடாக வச்சு உன் வயிற்றுல வச்சுக்கிட்டேன்னா கொஞ்சம் வலி குறையும்னு சொல்றாரு. அது போக இந்த டைம்ல உனக்கு கோவம் வரும், இரிட்டேஷனாக இருக்கும், ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் நீ வந்து ஒரு சின்ன பொண்ணுலேருந்து பெரிய பொம்பளையா மாறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேட் கொடுக்குறாரு. அதெல்லாம் நீ வந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதை நீ யூஸ் பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப நல்லதுமான்னு சொல்றாரு. அந்த பொண்ணு சொல்றா, இதெல்லாம் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நான் கூச்சப்பட்டுட்டு இருந்தப்பான்னும் போது அப்பா கிட்ட நீ கேட்கறதுக்கு எதையுமே கூச்சப்படக்கூடாது, பீரியட்ஸை பத்தி நீ வந்து கேவலமே படாத, பீரியட்ஸ் மூலயமா தான் இன்னொரு உயிர் உருவாக்குறதுக்கான சக்தி உனக்கு கிடைக்க போகுதுன்னு உடனே இந்த பொண்ணு சொல்றா, அம்மா உயிரோட இருந்திருந்தா கூட எனக்கு இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டாங்கப்பா, நீ தான்ப்பா பெஸ்ட் டாடுன்னு சொல்லி கட்டி பிடிக்கிறா.